அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்து லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நாலு சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது வந்து எம்டி லேண்டு தானுங்க. பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் மட்டும் வாங்கிங்க. வருஷத்தில் நம்மளுக்கு ஏழு மாதம் தண்ணி வாங்கிங்க. வாய்க்கால் ஒட்டினா அப்படியே வந்துடுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வயல் போட்டிருக்காங்க. அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வயலுங்க. நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணிக்கலாம். இல்லை வயல் போடுற அப்படி இருந்தால் வயல் போட்டுக்கலாங்க. இல்லை தென்னந்தோப்பு பண்ணுற கைடி இருந்தால் தென்னந்தோப்பு பண்ணிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த ஏரியா நல்லா இருக்குங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி மண் தடங்க, தனித்தடம். யாருக்கிட்டையும் நம்மளுக்கு பாத்தியம் இல்லை. நம்ம ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துடலாங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க. இதை பார்த்திங்கன்னா ரோடுங்க. நம்ம ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியாங்க இது. ஒரு பூரா மக்காணி வயலுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரை நாலு சென்ட்டு சேர்ந்து நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.